மன்னார் முருங்கன் பகுதியில் நிர்மாணிக்கப்பட்ட பஸ் தரிப்பிடம் இன்று மக்கள் பாவனைக்கு கையளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வு வடமாகாண போக்குவரத்து அமைச்சர் ப. டெனீஸ்வரன் தலைமையில் இடம்பெற்றது.
இந்த பஸ் தரிப்பு நிலையம் வடமாகாண போக்குவரத்து அமைச்சின் நிதி ஒதுக்கீட்டில் நிர்மாணிக்கப்பட்டது. இன்றைய திறப்பு விழாவில் பிரதம அதிதியாக கைத்தொழில் மற்றும் வணிக அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் கலந்து கொண்டிருந்தார்.
எங்களுடைய பேரை வைத்து அல்லது யாருடைய பேரை வைத்து யாராவது அந்த தவறுகளை செய்வார்களாக இருந்தால் அது உண்மையிலேயே மிகவும் கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று. எல்லோருக்கும் சட்டம் ஒன்றுதான். போலீசாரோ அல்லது போலீசுக்கு தெரிந்தவர்களோ அல்லது அவருக்கு தெரியும், அமைச்சருக்கு தெரியும் அல்லது எம்பிக்கு தெரியும் என்று இன்னொரு சட்டம் இந்த நாட்டிலே கிடையாது. அவ்வாறு நாங்களும் ஒரு நாளும் இடம் கொடுப்பதில்லை. ஆனால் எங்களுடைய பெயர்கள் பயன்படுத்தப்படலாம். எங்களுடைய வளம் எல்லோருக்கும் சொந்தமான வளம். இந்த மண்ணிலே இருக்கின்ற மண்ணாக இருக்கலாம், கிரவலாக இருக்கலாம், காட்டு வளமாக இருக்கலாம், மிருகங்களாக இருக்கலாம். எங்களுடைய இந்த அத்தனையும் இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற மக்களுடைய பொது சொத்துக்கள். இதை அபகரிப்பதற்கு யாருக்காவது பணம் கொடுத்து, லஞ்சம் கொடுத்து அல்லது யாரையாவது பிடித்து இதை சூறையாடுவதற்கு இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற யாரும் இடம் கொடுக்க கூடாது என்று நான் உங்கள் எல்லோரிடம் சார்பிலும் அரசியல்வாதிகள் சார்பிலே மத தலைவர்கள் முன்னால் நான் வேண்டி நிற்கின்றேன். காரணம், கடந்த காலங்களிலே இவ்வாறான பிழையான விடயங்கள் நடக்கின்ற பொழுது என்னுடைய பேரை அல்லது நாங்கள் கேட்கின்ற பொழுது இன்னொருவருடைய பேரை சொல்லி கடந்த காலங்களிலே இவ்வாறான தவறுகள் நடந்திருக்கலாம், நடந்திருக்கின்றது. எனவே இதை நாங்கள் தொடர்ந்து அனுமதிக்க முடியாது.
எங்களை பொறுத்தமட்டிலே இந்த மாகாண சபை மக்கள் தங்களுடைய அரசாக நினைத்து வாக்களித்தார்கள். தங்களுடைய அரசு இருக்கிறது என்ற நம்பிக்கையோடு இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த மாகாண சபை என்பது மக்களுடைய அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்கின்ற செயல்பாட்டை செய்ய வேண்டும். அதுதான் எங்களுடைய மக்களின் எதிர்பார்ப்பு. பரவலாக பேசப்படுகின்ற ஒரு விடயம், மாகாண சபையின் நிதிகள் திருப்பி போவதாக பொய் பிரச்சாரங்களை மேற்கொள்கிறார்கள். அதை நம்பக்கூடிய நிலைகள் காணப்படுகிறது. எப்படி என்றால், அபிவிருத்தி என்பது துரித கதியிலே கொடுக்கப்பட்ட இருக்கின்ற பணத்தை வைத்துக் கொண்டு எங்களுடைய மக்களின் அடிப்படை தேவைகளை, உதாரணமாக உள்ளூர் வீதிகள், இப்படியான முக்கிய விடயங்களை எங்களுடைய மக்கள் இன்றைக்கும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இல்லாத விடயங்களாக இப்படி பேசப்படுகின்ற போது அதை நம்புகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகும். ஆகவே மாகாண சபையை பொறுத்தமட்டிலே மாகாண சபை பிழையான நெறிப்படுத்தலே நடப்பதாக யாரும் நாங்கள் சொல்லிவிட முடியாது, சொல்லக்கூடாது.
என்னுடைய அமைச்சின் கடந்த வருடம் ஏறக்குறைய நான் நினைக்கின்றேன் அதுதான் உச்ச நிதி பயன்பாடாக இருக்கின்றது. 99.93% நிதி முற்றுமுழுதாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. உண்மையில் என்னுடைய செயலாளர், எனது உத்தியோகத்தர்கள், அதோடு சேர்ந்த எனது நண்பர்கள் இரவு பகலாக சேவையாற்றிருக்கின்றீர்கள்.
இதேவேளை புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட செம்மண் தீவு மீன் சந்தை திறந்து வைக்கப்பட்டது. இதேவேளை இந்த நிகழ்வின் போது மீனவர்களுக்கான தோணிகளும் வழங்கி வைக்கப்பட்டன.